கேள்வி எண் 1. வாழ்வியலை அகம் புறம் என இரண்டாக வகுத்தவர்கள் யார்? தமிழர்கள். கேள்வி எண் 2. அகம் புறம் ஆகியவற்றை விளக்கும் இலக்கணம் எது? பொருள் இலக்கணம். கேள்வி எண் 3. பொருள் என்பது என்ன? ஒழுக்கமுறை. கேள்வி எண் 4. அகத்திணை எத்தனை வகைப்படும்? அகத்திணை 7 வகைப்படும். கேள்வி எண் 5. அகத்திணைகள் யாவை? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. கேள்வி எண் 6. அன்பின் ஐந்திணைகள் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். கேள்வி எண் 7. அன்பின் ஐந்திணைகள் யாவை? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. கேள்வி எண் 8. முதற்பொருள் என்பது யாது? நிலம் மற்றும் பொழுது. கேள்வி எண் 9. நிலம் எத்தனை வகைப்படும்? நிலம் 5 வகைப்படும். கேள்வி எண் 10. ஐவகை நிலங்கள் யாவை? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. கேள்வி எண் 11. மலையும் மலை சார்ந்த இடமும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குறிஞ்சி. கேள்வி எண் 12. காடும் காடு சார்ந்த இடமும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? முல்லை. கேள்வி எண் 13. வயலும் வயல் சார்ந்த இடமும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மருதம். கேள்வி எண் 14. கடலும் கடல் சார்ந்த இடமும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நெய்தல். கேள்வி எண் 15. சுரமும் சுரம் சார்ந்த இடமும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பாலை. கேள்வி எண் 16. பொழுது எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். கேள்வி எண் 17. இருவகை பொழுதுகள் யாவை? பெரும்பொழுது, சிறுபொழுது. கேள்வி எண் 18. ஓராண்டின் 6 கூறுகளாக வகைப்படுத்தப்பட்ட பொழுது எது? பெரும்பொழுது. கேள்வி எண் 19. பெரும்பொழுதுகள் யாவை? கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனிற்காலம், முதுவேனிற்காலம். கேள்வி எண் 20. சித்திரை வைகாசி மாதங்களில் நிலவும் பெரும்பொழுது எது?
இளவேனிற் காலம். கேள்வி எண் 21. ஆனி ஆடி மாதங்களில் நிலவும் பெரும்பொழுது எது? முதுவேனிற் காலம். கேள்வி எண் 22. ஆவணி புரட்டாசி மாதங்களில் நிலவும் பெரும்பொழுது எது? கார்காலம். கேள்வி எண் 23. ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் நிலவும் பெரும்பொழுது எது? குளிர்காலம். கேள்வி எண் 24. மார்கழி தை மாதங்களில் நிலவும் பெரும்பொழுது எது? முன்பனிக்காலம். கேள்வி எண் 25. மாசி பங்குனி மாதங்களில் நிலவும் பெரும்பொழுது எது? பின்பனிக்காலம். கேள்வி எண் 26. ஒரு நாளின் ஆறு கூறுகளாக வகைப்படுத்தப்பட்ட பொழுது எது? சிறுபொழுது. கேள்வி எண் 27. சிறுபொழுதுகள் யாவை? காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. கேள்வி எண் 28. காலை 6 மணி முதல் 10 மணி வரை நிலவும் சிறுபொழுது எது? காலை. கேள்வி எண் 29. காலை 10 மணி முதல் 2 மணி வரை நிலவும் சிறுபொழுது எது? நண்பகல். கேள்வி எண் 30. பிற்பகல் 2 மணி முதல் 6 மணி வரை நிலவும் சிறுபொழுது எது? ஏற்பாடு. கேள்வி எண் 31. மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை நிலவும் சிறுபொழுது எது? மாலை. கேள்வி எண் 32. இரவு 10 மணி முதல் இரவு 2 மணி வரை நிலவும் சிறுபொழுது எது? யாமம். கேள்வி எண் 33. இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரை நிலவும் சிறுபொழுது எது? வைகறை. கேள்வி எண் 34. ஏற்பாடு என்பதை பிரித்து எழுதுக. எல் கூட்டல் பாடு. கேள்வி எண் 35. எல் என்பதன் பொருள் யாது? ஞாயிறு. கேள்வி எண் 36. பாடு என்பதன் பொருள் யாது? மறையும் நேரம். கேள்வி எண் 37. ஏற்பாடு என்றால் என்ன? சூரியன் மறையும் நேரம். கேள்வி எண் 38. குளிர்காலம், முன்பனிக்காலம் ஆகிய பெரும்பொழுதுகள் எந்த திணைக்கு உரியது? குறிஞ்சித்திணை. கேள்வி எண் 39. யாமம் எனும் சிறுபொழுது எந்த திணைக்கு உரியது? குறிஞ்சித்திணை. கேள்வி எண் 40. கார்காலம் எனும் பெரும்பொழுது எந்த திணைக்கு உரியது? முல்லைத்திணை.
கேள்வி எண் 41. மாலை எனும் சிறுபொழுது எந்த திணைக்கு உரியது? முல்லைத்திணை. கேள்வி எண் 42. ஆறு பெரும்பொழுதுகள் கொண்ட திணைகள் யாவை? மருதத்திணை, நெய்தல் திணை. கேள்வி எண் 43. வைகறை எனும் சிறுபொழுது எந்த திணைக்கு உரியது? மருதத்திணை. கேள்வி எண் 44. ஏற்பாடு எனும் சிறுபொழுது எந்த திணைக்கு உரியது? நெய்தல் திணை. கேள்வி எண் 45. இளவேனில், முதுவேனில், பின்பனி போன்ற பெரும்பொழுதுகள் எந்த திணைக்கு உரியது? பாலைத்திணை. கேள்வி எண் 46. நண்பகல் எனும் சிறுபொழுது எந்த திணைக்கு உரியது? பாலைத்திணை. கேள்வி எண் 47. ஐந்திணைக்கு உரிய பொருட்கள் யாவை? முதற்பொருள், கரும்பொருள், உரிபொருள். கேள்வி எண் 48. கரும்பொருள் என்றால் என்ன? ஒரு நிலத்தின் தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு, உணவு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில் போன்றவை கரும்பொருள் ஆகும். கேள்வி எண் 49. ஐந்திணைகளின் தெய்வங்கள் யாவை? குறிஞ்சி முருகன், முல்லை திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன், பாலை கொற்றவை. கேள்வி எண் 50. ஐந்திணைகளில் வாழ்ந்த மக்கள் யாவர்? குறிஞ்சி நிலத்தில் வாழ்ந்த மக்கள் வெற்பன், குறவர், குறத்தியர். முல்லை நிலத்தில் வாழ்ந்த மக்கள் தோன்றல், ஆயர், ஆட்சியர். மருத நிலத்தில் வாழ்ந்த மக்கள் ஊரான், உழவர், உழைத்தியர். நெய்தல் நிலத்தில் வாழ்ந்த மக்கள் சேர்ப்பான், பரதன், பரத்தியர். பாலை நிலத்தில் வாழ்ந்த மக்கள் எயினர், எயிட்டியர். கேள்வி எண் 51. திணைகளின் உணவுகள் யாவை? குறிஞ்சி மலைநெல், திணை. முல்லை வரகு, சாமை. மருதம் செந்நெல், வெண்ணெல். நெய்தல் மீன், உப்புக்கு பெற்ற பொருள். பாலை சூறையாடலால் வரும் பொருள்.
கேள்வி எண் 52. திணைகளின் விலங்குகள் யாவை? குறிஞ்சி புலி, கரடி, சிங்கம். முல்லை முயல், மான், புலி. மருதம் எருமை, நீர்நாய். நெய்தல் முதலை, சுறா. பாலை வலுவிழந்த யானை. குறிஞ்சி, முல்லை என்ற இரு நிலத்திலும் வாய்ந்த விலங்கு புலி ஆகும். கேள்வி எண் 53. ஐந்திணைகளின் பூக்கள் யாவை? குறிஞ்சி நிலப்பூக்கள் குறிஞ்சி, காந்தள். முல்லை நிலப்பூக்கள் முல்லை, தோன்றி. மருத நிலப்பூக்கள் செங்கழுநீர், தாமரை. நெய்தல் நிலப்பூக்கள் தாழை, நெய்தல். பாலை நிலப்பூக்கள் குரவம், பதிரி. கேள்வி எண் 54. திணைகளின் மரங்கள் யாவை? குறிஞ்சி நில மரங்கள் அகில், வேங்கை. முல்லை நில மரங்கள் கொன்றை, காழா. மருத நில மரங்கள் காஞ்சி, மருதம். நெய்தல் நில மரங்கள் புன்னை, ஞாழல். பாலை நில மரங்கள் இலுப்பை, பாலை. கேள்வி எண் 55. ஐந்திணைகளின் பறவைகள் யாவை? குறிஞ்சி நிலப் பறவைகள் கிளி, மயில். முல்லை நிலப் பறவைகள் காட்டுக்கோழி, மழில். மருத நிலப் பறவைகள் நாரை, நீர்க்கோழி, அன்னம். நெய்தல் நிலப் பறவைகள் கடற்காகம். பாலை நிலப் பறவைகள் புறா, பருந்து. கேள்வி எண் 56. ஐந்திணைகளின் ஊர் யாவை? குறிஞ்சி நில ஊர் சிறுகுடி. முல்லை நில ஊர்கள் பாடி, சேரி. மருத நில ஊர்கள் பேரூர், மூதூர். நெய்தல் நில ஊர்கள் பட்டினம், பாக்கம். பாலை நில ஊர் குறும்பு. கேள்வி எண் 57. ஐந்திணைகளின் நீர் யாவை? குறிஞ்சி நில நீர் அருவி நீர், சுனை நீர். முல்லை நில நீர் காட்டாறு. மருத நில நீர் மனைக்கிணறு, பொய்கை. நெய்தல் நில நீர் மணற்கிணறு, உவர்கழி. பாலை நில நீர் வற்றிய சுனை, கிணறு.
கேள்வி எண் 58. ஐந்திணைகளின் பறை எவை? குறிஞ்சி நிலப்பறை தொண்டகம், முல்லை நிலப்பறை ஏறுகோட்பறை, மருதம் நில பறை மணமுழா நெல்லரிக்கிணை, நெய்தல் நில பறை மீன்கோட்பறை, பாலை நிலப்பறை துடி. கேள்வி எண் 59. ஐந்திணைகளின் யாழ்கள் யாவை? குறிஞ்சி யாழ் குறிஞ்சி நிலத்திற்கு உரியது. முல்லை யாழ் முல்லை நிலத்திற்கு உரியது. மருத யாழ் மருத நிலத்துக்கு உரியது. விளரி யாழ் நெய்தல் நிலத்திற்கு உரியது. பாலை யாழ் பாலை நிலத்திற்கு உரியது. கேள்வி எண் 60. ஐந்திணைகளின் பண்கள் யாவை? குறிஞ்சிப்பண் குறிஞ்சி நிலத்திற்கு உரியது. முல்லைப்பண் முல்லை நிலத்திற்கு உரியது. மருதப்பண் மருத நிலத்திற்கு உரியது. செவ்வழிப்பண் நெய்தல் நிலத்திற்கு உரியது. பஞ்சுரப்பண் பாலை நிலத்திற்கு உரியது. கேள்வி எண் 61. ஐந்திணைகளின் தொழில்கள் யாவை? தேனெடுத்தல், கிழங்கு அகழ்தல் குறிஞ்சி நிலத்திற்கு உரிய தொழில். ஏறு தழுவுதல், நிரை மேய்த்தல் முல்லை நிலத்திற்கு உரிய தொழில். நெல்லரிதல், களை பறித்தல் மருத நிலத்திற்கு உரிய தொழில். மீன்பிடித்தல், உப்பு விளைத்தல் நெய்தல் நிலத்திற்கு உரிய தொழில். வழிபறி செய்தல், நிரை கவர்தல் பாலை நிலத்திற்கு உரிய தொழில். கேள்வி எண் 62. குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் யாவை? குறிஞ்சி, மருதம், நெய்தல். இந்த பதிவில் இடம்பெற்றுள்ள வினாக்கள் அனைத்தும் பொருத்துக வடிவில் கேட்கப்படும் என்பதால் அதை சார்ந்து உருவாக்கப்பட்டவை. மேலும் செதுக்க செதுக்கத்தான் சிற்பம், அதுபோல முயல முயலத்தான் வெற்றி. உங்கள் வெற்றிக்கு நமது Mini Academy துணை நிற்கும் என்றென்றும். இந்த வினா விடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.